தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை விமர்சிக்கும் திமுகவின் கைக்கூலிகள், சீமானை விமர்சிக்கும் திமுகவின் கைக்கூலிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் திருச்சியை சார்ந்த பிரபு என்பவர் ஒரு பத்து பேரை அழைத்து கொண்டு போய் திருச்சி பிரஸ் கவுன்சிலில் வைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்தார். அதில் சீமானை மிகவும் தரக்குறைவாக விமர்சித்தார். சீமானால் ஏறத்தாழ பத்து ஒருங்கிணைப்பாளர்கள், ஒரு மாவட்ட செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள் பலர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர், பலர் விலகிச் சென்றுள்ளனர் என்று குறிப்பிட்டார். இந்த இடத்துல கேட்குற ஒரே கேள்வி என்ன, நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா ஏன் அண்ணன் கட்சியிலேருந்து உங்களை நீக்க போகிறாரு? நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா அண்ணன் ஏன் கட்சியிலேருந்து உங்களை நீக்க போகிறாப்புல? அண்ணன் உங்களை கட்சியிலேருந்து நீக்கிறாருன்னா நீங்கள் ஒழுங்காக இல்லை, சரியில்லை, அதுதான் அர்த்தம். நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா உங்களை கட்சியிலேருந்து தூக்க மாட்டார். நீங்கள் சரியில்லை, ஒழுங்காக இல்லை, அதனால தான் கட்சியிலேருந்து தூக்குறாப்புல. இன்னொன்று, நீங்கள் மண்டல ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர், இந்த மாதிரி பொறுப்பை வாங்கிக்கிறீங்க. பொறுப்பை வாங்கிட்டு நானூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் ஒரு இடத்துல போய் பணி செய்கிறீங்க, பத்து நாளைக்கு கூட ஊருக்கு வர்றீங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பொறுப்பாளர்கள்லாம் அண்ணன் மாற்ற தான் செய்வார். நீங்கள் ஒழுங்காக இருந்தால் அண்ணன் கட்சியிலேருந்து தூக்க மாட்டார். நீங்கள் நல்லபடியாக நடந்தீங்கன்னா அண்ணன் நீங்கள் தொடர்ந்து கட்சியிலேயே பயணிப்பீங்க. நீங்கள் ஒழுங்காக இல்லை, அதனால தான் அண்ணன் கட்சியிலேருந்து தூக்கியிருக்காப்புல. அடுத்ததாக நீங்கள் சொல்கிறீங்க கட்சியோட தலைமையகம் பாக்கியராஜ் அவர்கள் பேரில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி திமுக இருக்குன்னா திமுகவுடைய பாதி சொத்துக்கள் கட்சி பேர்லையும் பாதி சொத்துக்கள் வந்து கட்சியுடைய மூத்த தலைவர்கள் பேர்லையும் தான் பதிவு செய்வாங்க. அது ஏன்னா சட்ட சிக்கல்லாம் இருக்குது, அதுக்காக வேண்டி. இப்போ அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக இதுல எல்லாம் அதே நிலைமை தான். பாதி சொத்துக்கள் வந்து கட்சி பேர்லையும் பாதி சொத்துக்கள் வந்து மூத்த தலைவர்கள் பேர்லையும் பதிவு செய்வாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களே வந்து பாதி சொத்துக்கள் தங்க பேரில் வச்சுருப்பாங்க, முக்கால்வாசி சொத்து வந்து பினாமி பேரில் தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டைசிஸ், கிறிஸ்தவ டைசிஸ் சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்தவ டைசிஸ்லேயே இதே மாதிரி தான் இருக்குது. அனைத்து சொத்துக்களும் டைசிஸ் பேரில் வந்து பதிவு பண்ண மாட்டாங்க. பாதி சொத்துக்கள் டைசிஸ் பேரில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க, பாதி சொத்துக்கள் வந்து அந்த டைசிஸில் இருக்க ஃபாதர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேரில் தான் பதிவு செய்வாங்க. ஒரு சர்ச்சு முத முத இடம் வாங்கி கட்டி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அந்த சர்ச்சுக்கு முதல் முதலாக ஒருத்தர் வந்து இன்சார்ஜாக வருவாப்புல ஒரு ஃபாதர். அந்த ஃபாதர் பேரில் தான் வந்து அந்த இடம், அந்த சர்ச்சு எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. வாரிசுன்னு சொல்லி போட்டு இன்னொரு ஃபாதரை போட்டிருப்பாங்க, இல்லாட்டினா ஆர்ச் டைசிஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இதுதான் முறை. பாதி சொத்துக்கள் டைசிஸ் பேர்லையும் பாதி சொத்துக்கள் வந்து ஃபாதர்ஸ் பேர்லையும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி சொத்து வந்து தலைமையகம் வந்து பாக்கியராஜன் அவர்கள் பேரில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பாதி சொத்துக்கள் கட்சி பேர்லையும் பாதி சொத்துக்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள், கட்சியினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர்கள் அவங்க பேரில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சும்மா அந்த வந்தவங்க போனவங்க பத்து நாள் கட்சியிலேருந்து ஓடி போவாங்கல்ல, அவங்க பேரில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க.
ஒரு வருஷம் எங்கள் கட்சியில் இருந்துக்கிட்டு சீமானை பற்றி விமர்சிச்சுட்டு போனாங்க. அவங்க பேரில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. கட்சியுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர்கள் அவங்க பேரில் தான் பதிவு பண்ணுவாங்க. அப்படியே பதிவு பண்ணியிருந்தாலும் அதில் தப்பு எதுவும் கிடையாது. அடுத்ததாக நீங்கள் சொல்கிறீங்க சீமான் வெள்ளை அறிக்கையை சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு. வெள்ளை அறிக்கை எதுக்கு சமர்ப்பிக்கணும்? சீமான் நீங்கள் கட்சியை விட்டு போயிட்டீங்கல்ல, கட்சியை விட்டு போயிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் போய் தனி கட்சி ஆரம்பித்து நடத்துங்க. இல்லை ஒரு திமுகவிலேயோ அண்ணா திமுகலையோ காங்கிரஸ்லேயோ பிஜேபிலேயோ சேர்ந்துட்டு அரசியல் பண்ணுங்கள். அதை விட்டுவிட்டு கட்சியை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு சீமான் மேலே குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா வாரத்துக்கு ஒருத்தன் இதே மாதிரி தான் கிளம்புறான். போன வாரம் ஒருத்தன் ராஜான்னு ஒருத்தன் வந்து வந்தான், நான் சீமானை எதிர்த்து எங்களை இது பண்ணிட்டாப்புல நாங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறோம்னா. அப்புறம் சிவகங்கையிலேருந்து ஒருத்தன் வந்தான், நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் சீமான் அப்படின்ட்டு. திருநெல்வேலியில் ஒரு பொண்ணு அதே மாதிரி தான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ச்சு. அப்போ மதுரையில் ஒரு பொண்ணு பார்த்தா சீமானை எதிர்த்து தனி கட்சி ஆரம்பிக்கிறேன். வாரத்து வாரத்துக்கு ஒருத்தன் என்ன சொல்கிறான், சீமானை எதிர்த்து நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், சீமான் நடவடிக்கை சரியில்லை. உண்மையிலேயே சொல்ல போனீங்கன்னா நீங்கள் எல்லாமே திமுகவுடைய கைக்கூலிகள். திமுககாரன் வாரத்துக்கு ஒருத்தனுக்கு மூணு கோடி ரூபா கொடுத்து செய்தியாளர்களை ஏற்பாடு பண்ணி சீமானை பற்றி அப்படி பேசு இப்படி பேசு அப்படின்னு பேச சொல்கிறான். அவன் சொல்கிறத தான் நீங்கள் செய்கிறீங்க. நீங்கள் வந்து திமுகவுடைய கைக்கூலிகள். திமுக கிட்ட கோடிக்கணக்கில் காசு வாங்கிட்டு சீமானை விமர்சிக்கிறீங்க, தரக்குறைவாக விமர்சிக்கிறீங்க. ஆ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சீமான் வெள்ளை அறிக்கை சப்மிட் பண்ணணும்னு. எதுக்கு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும்? உங்களுடைய திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வெளிநாடு போயிட்டு வந்திருக்காப்புல. எத்தனை கோடி ரூபாய் தொழில் முதலீடு ஈர்த்திருக்காப்புல, எத்தனை கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டிருக்காப்புல, எத்தனை எத்தனை கோடி பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்கு, அது சம்மந்தமாக வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லுங்கள். ஏன் திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுல, இந்த மூணு வருஷத்தில் திமுக என்ன சாதனை செஞ்சிச்சு அதை சமர்ப்பிக்க சொல்லுங்கள். இந்த திமுக ஆட்சிக்கு வந்த இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி திமுக கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி, சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு சொத்து வச்சுருந்தாங்க, இப்போ எத்தனை ஆயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க, அது சம்மந்தமாக வெள்ளை அறிக்கை கேளுங்க. அதை விட்டுவிட்டு சீமான் வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும், சீமான் வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும்னா நீங்கள் உண்மையிலே சொல்லப்போனால் நீங்கள் தான் கைக்கூலிகள். திமுக கிட்ட கோடிக்கணக்கில் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பேசுகிறீங்க. மக்கள் உங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. வாரத்துக்கு ஒருத்தன் இதே மாதிரி தான் பண்ணுறான், கிளம்பிட்டான் கிளம்புறாங்க. வாரத்துக்கு ஒருத்தன் திமுகவில் போய் காசு வாங்கிட்டு ஏன்னா சீமான் இப்படி பண்ணிட்டாப்ல, சீமான் இப்படி பண்ணுறாப்புல, சீமானை கா சீமானால எங்களுடைய எதிர்காலம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டுட்டே இருக்கீங்க. அந்த ஒரு வாரம் போன வாரம் ஒருத்தன் ராஜான்னு ஒருத்தன் கட்சி ஆரம்பித்தா இன்றைக்கி அட்ரஸே காணோம். மதுரையில் ஒரு பொண்ணு கட்சி ஆரம்பிச்சிச்சு, இன்றைக்கி அட்ரஸே காணோம். திருநெல்வேலியில் ஒரு பொண்ணு கட்சி ஆரம்பிச்சிச்சு, அட்ரஸே காணோம். தேர்தலுக்கு முன்னாடி சிவகங்கையில் ஒருத்தன் தனி கட்சி ஆரம்பித்தான் சீமானை எடுத்து, அவன் இன்றைக்கி அட்ரஸே காணோம். எல்லாம் திமுக காசு வாங்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டு ஓடி போயிடுறீங்க. உண்மை அதுதான். சீமானை விமர்சிப்பவர்கள் அனைவருமே திமுகவின் கைக்கூலிகள் என்பது உண்மை.